My families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து உளுந்த வடை செஞ்சு அதில் வந்து மசாலா மாதிரி பெரட்டி விட போகிறோம். அந்த ரெசிபி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் மேங்கோ ரெசிபியும் கேட்டிருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து மேங்கோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து மார்க்கெட் போயிருந்தேன். ஐயோ, சரியான ரேட்டு. டொமேட்டோ வந்து 100 ருபீஸ் 1 கேஜி. அதுக்கப்புறம் அந்த பொட்டலம் வந்து 1 கேஜி 80 ருபீஸ் அந்த மாதிரி. வெண்டைக்காய் வந்து 1 கேஜி வந்து 80 ருபீஸ், 80 ருபீஸா 60 ரூபாவான்னு தெரியல, 60 ருபீஸா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து 1 கேஜி வந்து 80 ரூபா. பூண்டு எவ்வளோன்னு கேட்கல. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து 3 கேஜி வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் சரியான ரேட்டு. இந்த அளவுக்கு ரேட்டு இருந்ததே இல்லை. இப்போ நாங்கள் வந்து காய்கறி வாங்கிட்டு வந்தது ஒரு நாலு காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை வாங்குறதுக்கே பெரிய படாத பாடுபட்டுட்டோம். 500 ஆயிடுச்சு. அதில் வந்து நான் மேங்கோவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெசிபி கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெசிபி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. இன்றைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு அதுதான். அதுவும் நேற்று வீடியோ போடாததுக்கு ரீசன் வந்து நிறைய வேலை கொஞ்சம் இருக்கா, மணல் போடுறது அது எல்லாமே. நாளைக்கு உங்களுக்கு டே விலாகில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை நான் ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் ரொம்ப டயர்ட் ஆகிட்டு என்னால் எடுக்க முடியல. இன்றைக்கி கூட வந்து ரொம்ப வேலை இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து அங்கே கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நானும் போயிருந்தேன். இன்றைக்கி வந்து மார்க்கெட் எல்லாமே போயிட்டு வந்து ஒரு 7:30 மணிக்கு மேலே தான் நான் வந்து இன்ட்ரோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அது எப்படி செய்கிறது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் பர்த்டேக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. நேற்று வீடியோ போடாததுனால ரொம்ப ரொம்ப சாரி, என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் வேணும்னு பண்ணது கிடையாது. பேர் வந்து ஜெகதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பர்த்டே இருந்துச்சு. I'm sorry தம்பி. Many more happy returns of the day. Hi சொல்கிற எல்லாருக்குமே பெரிய பெரிய ஹாய். சாரி சிஸ்டர், என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. நேற்று வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு, என்னை மன்னிச்சுக்கோங்க. அதுவும் இன்றைக்கி நைட்டு தான் வந்து ஷூட் பண்ணுறேன். இதுக்கு மேலே தான் வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணணும். யாரும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க ப்ளீஸ், எனக்காக. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பலாப்பழம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இங்கே இருக்காது. ஒடிசா ஸ்டைலில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பலாப்பழம் வந்து ரொம்ப வந்து முத்து போன மாதிரி, இது ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா எப்படி இருக்குமோ, அதை வந்து சாப்பிட முடியாமல் இருக்குமோ, அதே மாதிரி தான் இங்கேயுமே இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வந்து நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், சாப்பிடும்போது கூட நல்லா இருக்கும் சாப்பிட்றது. இங்கே பாருங்களேன், என் ஹஸ்பண்ட் எடுத்து வைக்கிறாரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. இங்கே இருக்கிற எனக்கு இப்போ இது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது பலாப்பழம். ஏன்னா ஒடிசாவில் வந்து இப்படி தான் இருக்குதாம். எனக்கு வந்து ஒன்று கொடுத்தாரு, சரி இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, கொஞ்சம் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் சாப்பிட்டு பார்த்தேன். அது ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி வாய்க்கெல்லாமே அந்த நரம்பு இழுக்கிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுக்கப்புறம் அவரே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க இப்படி தான் சாப்பிட்டு பழகுவாங்க. ஸோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. தமிழ்நாட்டில் இருக்கிற பலாப்பழம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்ப காயாகவும் இல்லை, இது வந்து பழுக்கிற ஸ்டேஜ் தான். ஆனாலும் பாருங்கள், எந்த அளவுக்கு கையிலே வந்து பிடுங்கிடலாம் அந்த அளவுக்கு இருக்குது. இது கட் பண்ணணுன்னு அவசியமே இருக்காது. கட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வாங்க நம்ம வந்து அந்த மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம் போட்டு தண்ணி ஊற்றி நான் வச்சுருக்கேன். பூண்டு வந்து எங்கடா காணோம் உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பூண்டு வெங்காயம் எல்லாமே ரொம்ப ரேட்டாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னும் போது அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் சீரகம் போடல. சீரகம் போட்டுருந்தா நல்லா இருக்காது. இப்போ வந்து அந்த உளுந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடாவோ இல்லைன்னா ஏதாவது சாப்பிட்ற சோடா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து அதை போடல, இல்லை வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் போடல. கருவேப்பிலை மட்டும் போட்டு உப்பு மட்டும் போட்டு நல்லா பிசைஞ்சு கையில் மாமியாரே விடுறாங்க. எனக்கு அதை விட தெரியாது. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எனக்கு வந்து தோசை சாப்பிடணும் போல் இருக்குது, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு கொடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரரும் அவங்க வந்து அங்கே இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் பாருங்களேன் எப்படி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ விடு, நீ வீடியோ எடு, நான் அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மாமியார் வந்து அந்த வடையை வந்து நம்ம வந்து ஓட்டை பண்ணி விடுவோம். இவங்க அந்த மாதிரி தட்டு மாதிரியே விற்பாங்க. எனக்கு அந்த மாதிரி விட தெரியாது. விடும்போது எல்லாமே ஆயில் வந்து என் கையில் ஃபுல்லாக ஆகிடும்னு சொல்லிட்டு மாமியார் சொன்னாங்க, இரு நான் இதை பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து மசாலா அரைச்சிட்டு நீ வந்து கிரேவி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே மம்மி அப்படின்னு சொல்லிட்டேன். முதல்ல பண்ணது எல்லாமே ரொம்ப வந்து தீஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க கேஸு. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம மாட்டில் வந்து கறக்கிற பால் தான். இது வந்து 2 லிட்டர் இல்லைன்னா 2.5 லிட்டர் அந்த மாதிரி தான் தினமும் வந்து இப்போ வருது. காலையில் ஆகட்டும் ஈவினிங் ஆகட்டும் 2.5 லிட்டர் இல்லைன்னா 2 லிட்டர் தான் பால் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், மாமியார் வந்து போட்டுட்டாங்க. ஹஸ்பண்டும் அங்கே வந்து தோசை வந்து போட்டுட்டாங்க. இங்கே நைட் டைமில் வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இங்கே மசாலா வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இது என்னன்னு சொல்லிவிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சொல்கிறேன். அதை வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து காயணும். அது காய்ஞ்சதுக்கப்புறம் அதை எப்படி செய்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இருட்டானதுக்கப்புறம் கண்டிப்பாக எங்கள் வீடு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த தோசை மாவு வந்து எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு இருந்தார், வச்சுட்டு வந்துட்டு இருந்தார். அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு லைட் தான் போட்டு விடுவோம். ஏன்னா கரண்ட்டில் பில்லே வந்து மாதத்துக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட 700 அந்தளவுக்கு வர்றதுனால நாங்கள் வந்து ஒரே லைட்டை தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். இதுக்கு மேலே முன்னாடி புதுசு வீடு கட்டுறதுனால அங்கே கண்டிப்பாக வந்து இன்னொரு லைட் போட்டு தான் ஆகணும். இன்னொரு லைட் போடாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனை வரும். ஏன்னா பாம்பு வந்து இன்றைக்கி மார்னிங் நாங்கள் வந்து சமைக்கும்போது பாம்பு வந்து என் கால் கீழேயே தூந்து போயிடுச்சு. உண்மையாகவே ரொம்ப பயந்துட்டேன். எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து அந்த மசாலாவை அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி வந்து வடை பண்ணும்போது, உளுந்து வடை பண்ணும்போது அதில் ஆயில் இருந்திருக்கும். அதனால் அதை கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிட்டு தக்காளி போட்டு பட்டை, அதுக்கப்புறம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட என்னென்ன மசாலா இருக்கோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தனியா மசாலா எல்லாமே போட்டிருக்கேன். அதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா சுண்டு வரணும். அப்போ தான் வந்து நம்ம போடும்போது கூட நல்லா கிரேவியாக, ரொம்ப தண்ணியாக இல்லாமல், ரொம்ப ரொம்ப அப்படி சொல்லுவோம் பார்த்தீங்களா, தண்ணி ஊறிட்டா நல்லா இருக்காது, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி வந்து வடையில் வந்து உப்பு இருந்திருக்கும். மசாலாவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம், போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுண்டுடுச்சு. தக்காளி வந்து இன்னும் கொஞ்சம் வதக்கணும். தக்காளி வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மசாலா ஃபுல்லானதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வடையெல்லாமே எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு அதில் வந்து பெரட்டி விட்டுற மாதிரி பெரட்டி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மசாலா வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒடிசா ஸ்டைலில் என்னோடய ஸ்டைல்லையும் இது வந்து எப்படி சொல்கிறது, உளுந்து வடை மசாலா பெரட்டல் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். நானே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டில் வந்து பேர் வைக்கிறேன். இது பேர் ஓகேவா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் குக் பண்ணணும். இது வந்து ரொம்ப குக் பண்ணக்கூடாது. உள்ளே வந்து அந்த மசாலா போய் ரொம்ப இதாகிடும். அதனால் மேலே மட்டும் பாதி மசாலா போனால் போதும். இந்த அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை பெரட்டி விடணும். எல்லா இடத்துலையுமே மசாலா படுற மாதிரி. மசாலா பட்டு முடிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா தூவி விடுங்க. என்கிட்ட கொத்தமல்லி கிடையாது. ஸோ அதனால் நான் தூவி விடல. அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, கரம் மசாலா வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். மேலே வந்து சும்மா அப்படி தூவி விட்டுக்கலாம். ஏன்னா கரம் மசாலா இங்கே வந்து நிறைய வாட்டி யூஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து கரம் மசாலா போட்டு தட்டை மூடிட்டு நாங்கள் வந்து பண்ணுவோம். தமிழ்நாட்டில் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல, அது எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கரம் மசாலா போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சதுக்கப்புறம் தட்டை உடனே மூடிடணும். அதோட ஸ்மெல் வந்து அதுக்குள்ளேயே இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து சாப்பிடும்போது நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து எப்போவுமே நைட்டு வந்து தண்ணி சாப்பாடு தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் தண்ணி சாப்பாடுக்கு உளுந்த வடைக்கு காம்பினேஷன் வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரி வாங்க, நம்ம வந்து தண்ணி சாப்பாடு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நைட் வந்து சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து டைம் கிட்டத்தட்ட வந்து 10 ஆக போகுது. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டு முடிச்சாச்சு. தண்ணி சாப்பாடு தான். மார்னிங் செஞ்சுருந்த சாப்பாடில் வந்து தண்ணி ஊற்றி தண்ணி சாப்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு லெமன் வந்து ஆஃப் லெமன் எடுத்து புழிஞ்சு விட்டுருக்கேன். லெமன் போடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கான ஸ்பெஷல் இது தான். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன்.
நைட்டில் வந்து இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் வந்து எனக்கு ஆப்ரேஷன் ஆனதுலேருந்து வந்து நைட்டி போட ஆரம்பிச்சிட்டேன். அப்போது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க நைட்டி போடக்கூடாது எதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கொஞ்சம் நைட் டைமில் மட்டும் தூங்குற டைமில் வந்து போட்டுக்கிட்டு மார்னிங் வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இல்லைன்னா இங்கே இன்னுமே சண்டை போடுவாங்க, நைட்டி போடக்கூடாது, ட்ரெஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கேட்குறீங்க ட்ரெஸ் போட மாட்டீங்களான்னா, நான் ட்ரெஸ் போடவே மாட்டேன். ஓகே, எனக்கு என்ன வீடியோ அவ்வளோதான். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, பாய். எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு குட் நைட், பாய்.